பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட் சம் கொஷின் பாருங்கள். பின்வரும் ஒவ்வொன்றிற்கும் பரவளையத்தின் சமன்பாடு காண்கன்னு சொல்லிட்டு நாலு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் குவியம் நாலு கமா ஜீரோ மற்றும் இயக்குவரை எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் நாலு. ரெண்டாவது சமன்பாடு பாருங்கள், ஒய் அச்சுக்கு சமச்சீரானது மற்றும் ரெண்டு கமா மைனஸ் மூணு வழி செல்வது. மூணாவது பாருங்கள், முனை ஒன்று கமா மைனஸ் ரெண்டு மற்றும் குவியம் நாலு கமா மைனஸ் ரெண்டு. நாலாவது செவ்வகத்தின் முனைகள் நாலு கமா மைனஸ் எட்டு மற்றும் ப்ளஸ் நாலு கமா எட்டு. சரிங்களா? இப்போ இதை வச்சு ஒன்று ஒன்றுத்துக்கும் அது பரவளையத்துக்கான சமன்பாடு என்ன பாருங்கள். இப்போ கொஷினில் கொடுத்துருக்கத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, இப்போ கிராஃப் பாருங்கள். இது தேவைன்னா போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். இது எக்ஸு ஒய்னு எடுத்துப்போமா? இப்போ சென்டர் பாயிண்ட் இது ஜீரோ அப்படின்னுவோம். இப்போ எக்ஸ்னா கொடுத்துருக்காங்க மைனஸ் நாலு. அப்போ தோராயமாக ஓ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு அங்கே வருமா? அப்போது இது இயக்குவரை எக்ஸு ஈக்குவல் மைனஸ் நாலா. அதே போல் புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், நாலு கமா ஜீரோ. இப்போ எக்ஸில் நாலு ஒயில் வந்து ஜீரோன்னு கொடுத்துருக்கும் போது பாருங்கள், இந்த பக்கம் வந்து நமக்கு இந்த பக்கம் வருமா? அப்போ பரவளையம் பாருங்கள், தோராயமாக போடும்போது இந்த இடத்துல எஸ் ஈக்குவல் நாலு கமா ஜீரோன்னு வருமா? அப்போது இதுக்கான ஃபார்ம் பார்த்தீங்கன்னா y square equal four a எக்ஸா. இதுபடி போடும்போது பாருங்கள், ஏ என்ன நமக்கு நாலு, மையம் பார்த்தீங்கன்னா h comma k equal zero comma ஜீரோவா சென்டர் பாயிண்ட்டு. அப்போது இதுக்கான ஃபார்முலா என்னன்றது நமக்கு தெரியும். இந்த இடத்துல பரவளையம் வலப்புறம் திறப்புடையதுன்னும் போது நமக்கு y square y square equal four x format படி பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும் சமன்பாடு? Formula y minus k whole square equal four a x minus ஹச்சா. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஹச்னோட வேல்யூ கேனோட வேல்யூ ஜீரோன்னு தெரியும். ஏ பார்த்தீங்கன்னா நாலு. அப்ளை பண்ணலாமா? Y minus zero whole square equal நாலு இன்ட்டு ஏனோட மதிப்பு நாலு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஜீரோ. சரிங்களா? அப்போது ஒய் மைனஸ் ஜீரோ நம்ம ஒய் மட்டும் தான் வரும். ஜீரோவில் எதை எதை கூட்டினாலும் கழிச்சாலும் அதே தான் கிடைக்கும். சரிங்களா? பெருக்குனாலும் வகுத்துல தான் ஜீரோ வரும். அப்போ இங்கே ஒய் ஸ்கொயர்னு வரும் ஈக்குவல் நாலு இன்ட்டு நாலு பதினாறு. இங்கே எக்ஸ் மைனஸ் ஜீரோ இருக்கா? அப்போ இது நம்ம எக்ஸ் மட்டும் கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் பதினாறு எக்ஸ்ன்னு நமக்கு கிடைக்குமா?
பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் எடுத்து எழுதிட்டோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், சும்மா ரஃபாக இது எக்ஸ்ன்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போமா? அப்போது இந்த இடத்த என்ன கொடுத்துருக்காங்க? ப்ளஸ் ஐ மீன் எக்ஸ் வந்து ரெண்டு, ஒய் வந்து மைனஸ் மூணா? அப்போ எக்ஸு ஜீரோ, இது ஒன்று எடுத்துப்போம், ரெண்டு மூணு போது ஒயில் ஒன்று, சரி மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு வரைக்கும் எடுத்துக்கலாமா? இப்போ எடுக்கும்போது எக்ஸில் ரெண்டு, ஒயில் மூணு இங்கே வருமா? அப்போது இது ரெண்டு கமா மூணு. சரிங்களா? இப்போ சென்டர் பாயிண்ட் சொல்லுவோம், ஏ இன்ட்டு ஜீரோ கமா ஜீரோன்னு இருக்குமா? அப்போ பரவளையம் எப்படி வரும்? கீழ்ப்பக்கம் வருமா? அப்போ கீழ்ப்பக்கம்னும் போது இதுக்கான ஃபார்முலா என்ன? X square equal minus four A ஒய்யா? இப்போ எடுத்து எழுதும் போது பாருங்கள், முனை வந்து என்ன பார்த்தீங்கன்னா h comma k equal zero comma ஜீரோன்னு வருமா? பரவளையம் கீழ்ப்புறம் திறப்புடையதாக எடுத்து எழுதிக்கலாமா? பரவளையம் கீழ்ப்புறம் திறப்புடையது. சரிங்களா? கீழ்ப்புறம் திறப்புடையது எடுத்து எழுதியாச்சா? இப்போ இதுக்கான ஃபார்முலா என்ன? X minus h whole square equal minus four a into y minus k. சரிங்களா? அப்போ என்னோட வேல்யூ அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது எக்ஸ் மைனஸ் ஹச்னோட value zero whole square equal minus four a into y minus கேனோட value zero. சரிங்களா? இப்போது ஜீரோவோட எதை கூட்டினாலும் பெருக்கினாலும் ஜீரோ தான் கிடைக்கும். சாரி, அந்த அந்த வேல்யூ மதிப்பு மாறாது. சரிங்களா? அப்போது கூட்டும் போது பெருக்கும் போது என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர்னு வரும், equal minus four into a. இங்கே ஒய் மைனஸ் ஜீரோனுமோ ஒய் தான் வரும், பெருக்கும் போது ஒய் வருமா? X square equal minus four a ஒய்னு வருமா? இதை வந்து சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு ஏனோட வேல்யூ தெரியணும். அப்போ இந்த x x square equal minus four a ஒய்னு எடுத்துருக்கோமா சமன்பாடு ஒன்றுன்னு. அப்போ நம்ம புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு கமா மைனஸ் மூணா? ரெண்டு கமா மைனஸ் மூணை சமன்பாடு ஒன்றில் பிரதியிடலாமா? சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. அப்போ சமன்பாட்டில் பிரதியிடலாமா? இது எக்ஸ்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போமா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கு, அப்போ என்ன வரும்? ரெண்டு ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் மைனஸ் நாலு இன்ட்டு ஏ இன்ட்டு ஒய்னோட வேல்யூ என்ன? மைனஸ் மூணா? ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ஆகுமா? ஈக்குவல் மைனஸ் நான் அப்போ இங்கே நான் மைனஸ் நாலு இருக்குது, மைனஸ் மூணுக்கு தான் பெருக்கும் போது மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு. இந்த ஏ அப்படியே வரும். சரிங்களா? நமக்கு ஏனோட வேல்யூ மட்டும் தான் வேணும். அப்போ ஏவை மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற பன்னெண்டு பக்கம் வச்சுன்னா வகுத்தில் வருமா? அப்போது நாலு டிவைட் பை பன்னெண்டுன்னு வரும். ஈக்குவல் ஏ. ஒரு நாங்க நாங்கள் மூணு நாங்க பன்னெண்டு. அப்போ ஏனோட வேல்யூ ஒன்று டிவைட் பை மூணா? இப்போ நமக்கு ஏ மதிப்பு கிடச்சிருச்சு. அப்போது ஏ ஈக்குவல் ஒன்று பை மூணை வந்து சமன்பாடு ஒன்றில் பிரதியிடலாமா? சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. அப்போ பிரதியிடும் போது என்ன ஒன் ஒன்றாவது சமன்பாடு என்ன? X square equal minus four a ஒய்யா? அப்போது x square equal minus four ஏனோட value ஒன்று டிவைட் பை மூணு இன்ட்டு ஒய். சரிங்களா? எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்று ரெண்டு பெருக்கல் இருக்குது, மைனஸ் நாலு மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்று மைனஸ் நாலு மைனஸ் நாலு இன்ட்டு ஒய் இதுவும் பெருக்கல் தான் இருக்குது, மைனஸ் நாலு ஒய்னு வருமா? டிவைட் பை மூணு. இது எக்ஸ் ஸ்கொயருக்கான வேல்யூ. சரிங்களா? அடுத்து பாருங்க தேர்ட் சப்டிவிஷன். பாருங்க தேர்ட் சப்டிவிஷன் நமக்கு முனை கொடுத்துருக்காங்க, குவியம் கொடுத்துருக்காங்களா? இப்போ ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க. அப்போது இப்போ ரெண்டு புள்ளி கொடுக்கும்போது இதுக்கான ஃபார்மா நமக்கு தெரியும். A equal root of x square இப்போ x two minus x one plus y two minus y ஒன்னா. அப்போது x two minus x one whole square plus y two minus y one whole square. இந்த இடத்துல இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூவா? அப்போ அதுபடி இங்கே அப்ளை பண்ணும்போது பாருங்கள், ரூட் ஆஃப் எக்ஸ் டூ என்ன? ப்ளஸ் நாலா மைனஸ் எக்ஸ் ஒன் ஒன்றா whole square plus y two minus ரெண்டா, இங்கே வர minus y one already minus ரெண்டு தான் இருக்குது. அப்போது மைனஸ் ரெண்டு whole square equal root of இப்போ இப்போ மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு மைனஸ் ஒன்று, அப்போ கழிச்சா மூணு மூணு ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் மைனஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் ரெண்டு ஹோல் ஸ்கொயர்னு வருமா? அப்போது இதில் பாருங்கள், மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இப்போ ஜீரோ ஆயிரும். இப்போ மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு ஒம்பது, இல்லை ஜீரோ ஸ்கொயர்னு வரும். இப்போ ஜீரோ ஸ்கொயர் போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான், ஆப்ஷனல். சரிங்களா? அப்போ நமக்கு ரூட் ஒன்பது மட்டும் வரும். ஒன்பதுக்கு ரூட் போடும்போது மூணு இன்ட்டு மூணு வருமா? அப்போ இது வந்து வெளியே எடுத்தால் ஒரு மூணு மட்டும் வரும். அப்போ ஏனோட வேல்யூ மூணு.
பாருங்கள், இப்போ ஏ ஈக்குவல் மூணு கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ முனை என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று கமா மைனஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்களா? அப்போது பாருங்கள், இது எக்ஸு, இது ஒய், இது நம்ம சென்டர் பாயிண்ட் ஜீரோ கமா ஜீரோனோமா? இப்போது எக்ஸு ப்ளஸ் ஒன்று, இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு. அதே போல் பாருங்கள், மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு. சரிங்களா? போடும்போது எக்ஸில் முனை வந்து ப்ளஸ் ஒன்று, ஒய்யில் மைனஸ் ரெண்டு. அப்போ இந்த இடத்துல வருமா? அப்போ இந்த இடத்துல வரும்போது ஏ வந்து என்னாகும்? ஒன்று கமா மைனஸ் ரெண்டு அப்படின்னு வருமா? இப்போ இதுக்கு துறையும் பாருங்கள், பரவளையம் இப்போ இருக்கும். இதுக்கான formula y square equal four ஏஎக்ஸா? அப்போது பரவளையம் வலப்புறம் திறப்புடையதாக இருக்குமா? இன்னொன்று குவியம் கொடுத்துருக்காங்க. குவியம் வந்து எக்ஸ் வந்து நாலு, ஒய் வந்து மைனஸ் ரெண்டு, இந்த இடத்துல வருமா? இப்போது எஸ் நாலு கமா மைனஸ் ரெண்டு. அப்போ இதிலிருந்து அப்போது இந்த எஸ்ஸுக்கும் ஏவுக்கும் இடையே உள்ள தொலைவு கண்டுபிடிக்கணுமா? நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு இதுக்கு இடையே உள்ள தொலைவு தான் ஏ. ஏ வந்து நம்ம மூணுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? அப்போது என்ன வரும்? பரவளையம், இது நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு எடுத்து எழுதிக்கலாம். வலப்புறம் திறப்புடையது. சரிங்களா? வலப்புறம் திறப்புடையதுன்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus k whole square equal four a into x minus ஹச்சா. அப்போது முனை ஆல்ரெடி நம்ம கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. என்ன முனை பார்த்தீங்கன்னா ஹச் கமா கே ஈக்குவல் ஒன்று கமா மைனஸ் ரெண்டா. இப்போ அப்ளை பண்ணலாமா? ஒய் மைனஸ் கேனோட வேல்யூ என்ன? மைனஸ் ரெண்டு whole square equal four into ஏனோட value மூணு, எக்ஸ் மைனஸ் ஹச்னோட வேல்யூ ஒன்று. சரிங்களா? இப்போ என்னாகும்? ஒய் ப்ளஸ் டூ ஹோல் ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் நாலு மூணு பெருக்கும் போது நான்கு மூணு பன்னெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு வருமா? அப்போது இதுக்கான சமன்பாடு ஃபோர்த் சப்டிவிஷன் கொஷின். நமக்கு முனை செவ்வகலத்தின் முனை கொடுத்துருக்காங்களா? அப்போது செவ்வகலத்தின் முனை பாருங்க, ரெண்டு புள்ளி நமக்கு கொடுத்துருக்காங்க. இது எக்ஸு, இது ஒய். ஒரு புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க? இப்போது ப்ளஸ்ஸு இது ஜீரோ, எக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எடுப்போமா? அதே போல் ஒய் பக்கம் தோராயமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி வந்து எட்டு வரைக்கும் எடுத்துப்போம். சரிங்களா? அப்போது எக்ஸில் வந்து நாலு, ஒயில் வந்து ப்ளஸ் எட்டு தோராயமாக அங்கே வருமா?
அதே போல் எக்ஸில் நாலு ஒயில் மைனஸ் எட்டு இங்கே வருமா? அப்போ இது நாலு கமா எட்டு, இது ப்ளஸ் நாலு கமா மைனஸ் எட்டுன்னு வருமா? அப்போ பரவளையம் எப்படி வரும்? தோராயமாக வருமா? இப்போ இதுக்கு இதே இப்போ ரெண்டு ஜாயின் பண்ணும்போது இதுக்கு இதுக்கு ஈவனானது வந்து சென்டர் பாயிண்ட் நாலு கமா ஜீரோன்னு வருதா? அப்போது இந்த இடத்துல முனை வந்து என்னவாக இருக்கும்? ஜீரோ கமா ஜீரோவாக இருக்கும். ஏ பார்த்தீங்கன்னா நாலு. சரிங்களா? அப்போது பரவளையம் பாருங்கள், வலப்புறம் திறப்புடையதாக இருக்கா? அப்போ இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus k whole square equal four a x minus ஹச்சா. அப்போது ஒய் மைனஸ் கேனோட value zero whole square equal four into ஏனோட value four into x minus ஹச்னோட value zero. சரிங்களா? அப்போது இப்போ எடுத்து எழுதும் போது என்ன வரும்? ஒய் ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் நாலு இன்ட்டு நாலு பதினாறு. இங்கே எக்ஸ் இருக்குது, ஜீரோ எக்ஸ் மைனஸ் ஜீரோ நம்ம எக்ஸ் தான் வரும். பெருக்கலுக்கிறதுனால பதினாறு எக்ஸ் அப்படி எடுத்து எழுதிக்கலாமா? தேவையான ஆன்சர் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் பதினாறு எக்ஸ். சரிங்களா?